உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சனி பகவானது வக்கர நிலை. மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி தொடங்கி கிட்டத்தட்ட இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை, மன அழுத்தங்களை உண்டாக்கக்கூடிய நிலை, இனம் புரியாத பயம், எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து எதில் என்ன முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகள் முடிவில் பார்த்தா நாம் எதிர்பார்த்த நிலை இல்லாத ஒரு சூழல். இதனால் தேவையில்லாத நெருக்கடிகளும் மன அழுத்தங்களும் உண்டாக்கியிருக்கும். அப்போது இந்த அழுத்தங்களும் மன ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் எடுத்த முயற்சிகள் வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு காலம் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கிடைக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனி பகவானது வக்கர நிலை உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா விரயஸ்தானத்தில் இருக்கார் இப்போ சனி பகவான். ஒரு ஜாதகத்தில் விரயத்தில் சனி உட்கார்ந்தாலே தேவையில்லாத குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சி ஒவ்வொரு இலக்காக கடந்து வரணுன்ட்டு முயற்சி எடுப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு வீண் விரயங்களால் உங்களுடைய வருமானம் எந்த விதத்திலையுமே மிச்சப்படுத்த முடியாமல் அதனால் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போது இந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனி பகவான் அங்கிருந்து அசுப விரயங்களை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நிலையில அவர் வக்கர நிலை அடையும் பொழுது இந்த வக்கர நிலை உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். ஏன்னா அந்த அமைப்பு எந்தெந்த இடத்துல விழுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானது பார்வை உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் மூன்றாம் பார்வையை விழுது. அடுத்தது உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டில் சனி பகவான் பார்வை டைரக்டாக ஏழாம் பார்வையே விழுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிலையும் சனி பகவானது பார்வை பத்தாம் வீட்டில் விழுது. அப்போது பத்தாம் பார்வையே விழுது. அப்போது இதில் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் விழக்கூடிய பார்வை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எல்லா பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் எப்பேற்பட்ட எதிரியையும் வின் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டாக்கக்கூடிய ஆற்றல் இந்த சனி பகவான் கொடுக்கும். ஆனால் இவரது மூன்றாம் பார்வையாக இரண்டாம் வீட்டில் விழக்கூடிய பார்வை உங்களுக்கு 100% குடும்பம். அந்த இரண்டாம் வீடுன்றது உங்களுக்கு மேஷ வீடு. அந்த மேஷ வீடு யாருதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானது வீடு. செவ்வாய் பகவானது வீட்டில் சனி பார்வை விழுவது அவ்வளோ சிறப்பில்லை. அப்போ அந்த இடத்துல விழுந்தால் என்ன நடக்கும்? குடும்ப ரீதியில் பிரச்சனைகள் கொடுக்கும், மன அழுத்தங்கள் கொடுக்கும், குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத ஈகோ வரும். ஒவ்வொரு வார்த்தை மனசுக்குள்ள பரஸ்பரமான ஒரு அன்பு இருந்தும் அது வெளிப்படுத்த முடியாத சில வெறுப்புகள், உங்களையே நீங்கள் வந்து ஏமாத்தி நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாயிடுவீங்க. வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுவீங்க. அப்போது அந்த இரண்டாம் இடம் இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனம் பணம் சார்ந்த விஷயங்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலைக்கு ஆளாயிருப்பீங்க. வாங்கின இடத்துல கரெக்டான நேரத்தில் கொடுக்க முடியாத சூழல் உண்டாயிடுமோன்ற பயம் உங்களுக்குள்ள உருவாயிடும். இன்னும் நீங்கள் நம்பி கொடுத்த இடத்துல கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடிய நிலை உருவாயிடும். அப்போது மீன ராசியினுடைய அடிப்படை அமைப்புகள் பார்த்தீங்கன்னா மீனராசி ஏற்கனவே நீங்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. உங்களுடைய பழகிட்டீங்கன்னா அவங்களுக்காக எதையும் செய்வீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இந்த சூழல்கள் எல்லாமே நடக்கும் பொழுது அதனுடைய மன வலி வேதனை எப்படி இருக்கும் அப்படின்றது சொல்லணுமா? அனுபவிக்கக்கூடியவங்களுக்கு தான் அது தெரியும். அப்பேற்பட்ட பிரச்சனைகள் அந்த மூன்றாம் பார்வையில் விழக்கூடிய சனி பார்வையால் இவ்வளோ பெரிய சிக்கல்கள் உண்டாயிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலை அந்த சனி பகவானுடைய வக்கர நிலையால அப்படியே உங்களுக்கு டோட்டலாக அது நெகட்டிவாக எப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு நெகட்டிவான பாதிப்புகள் உண்டாக்கிய சனி பகவானால் அப்படியே பாசிட்டிவ் உண்டாக்கினா எப்படி இருக்கும்? அதீத ஆற்றலோட அவர் நிலை மாறி தன்னுடைய பலனை உங்களுக்கு திடீர் யோகமாகவும் திடீர் அதிர்ஷ்டமாகவும் மாபெரும் அம்சங்களாகவும் கொடுக்கும் பொழுது அது எப்பேற்பட்ட மேன்மையாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது இந்த காலகட்டங்கள். அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டங்கள் எப்போ இருந்து எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும். 4.5 மாதம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி இன்னும் சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக வேலையில் ஒரு மாபெரும் வளர்ச்சி அடைய போறீங்க. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய விழக்கூடிய சனி பார்வையால் வேலையில் இருக்கக்கூடிய நல்ல பேர் கிடக்கூடிய சூழல்கள் உண்டாகும். நீங்க செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலை உண்டாயிருந்திருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் வந்து கிடைக்க வேண்டிய நேரத்தில் காரணமே இல்லாத சில காரணங்களால் அப்படியே பிரேக் ஆகி லாக் ஆகி நின்று இருக்கும். அப்போது அதுவே உங்களுக்கு ஒரு மன அழுத்தம். குறிப்பாக தேவையில்லாத நெருக்கடிகளுக்கு வேலையில் ஆளாக இருப்பீங்க. சம்மந்தமே இல்லாத ஒரு நிலைக்கு ஆளாகி உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளால் ஒரு ப்ரெஷரை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் கடந்து வந்த உங்களுக்கு அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்க போகுது. ஏன்னா இதில் உங்களுக்கு ஒரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை இத்தனை நாளாக ரெண்டாம் வீட்டில் இருந்து உங்கள் ராசியினுடைய அதிபதி குரு பகவான் சனி பார்வையால் பிளாக் ஆகி நின்னார் கடந்த ஒரு வருடம். அந்த பிளாக் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் இனம் புரியாத பயம், வேதனை, இழப்புகள், நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்போது அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல நின்று உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் பொழுது, அதுவும் 180 டிகிரியில் டைரக்டாக பார்க்கும் பொழுது அந்த ஒன்பதாம் இடம் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம். அந்த பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. ஒன்று, திருமண பாக்கியம் நடக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்குது.
புத்திர பாக்கியம் திருமணமாகி ரொம்ப நாளாகி கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிடும். அது மட்டுமல்ல, தெய்வ வழிபாடுகளாலையும் பூர்வ புண்ணிய பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக 9ஆம் இடம் அப்பாவுடைய இடம், அப்பாவிற்கு உடல் ஆரோக்கிய ரீதியிலையும் தாய் தந்தையினுடைய அந்த பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், குறிப்பாக தகப்பனாருடைய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், தந்தை வழி உறவு முறையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல ஒரு அருமையான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக பாக்கியம்ன்றது நம்ம செய்கிற வேலையும் நமக்கு பாக்கியம்தான், அந்த வேலையில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் பாக்கியம்தான். ஆரோக்கியத்தில் எந்த ஆரோக்கிய பாதிப்புகள் எந்த பிரச்சனைகள் நோய் நொடிகள் இல்லாமல் இருந்தால் அதுவே மாபெரும் பாக்கியம்தான். அந்த விஷயத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டீங்க. அப்போ அந்த பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைவுகள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் அமைப்பு. அப்போது 100% ஆரோக்கிய ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது 100% உங்களுக்கு 100% கிடைக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய 7ஆம் வீட்டில் விழுது. அப்போது குரு பார்வை 7ஆம் வீட்டில் விழும் பொழுது உங்களுக்கு 100% உங்களுடைய கிளைண்ட், உங்களுடைய வாடிக்கையாளரை நீங்கள் திருப்திப்படுத்த போகிறீங்க. அவங்க உங்களுக்கு இன்னும் ஒரு கிளைண்ட் 10 வாடிக்கையாளர் உருவாக்கக்கூடிய நிலை உருவாகும். அப்போது உங்களுடைய பிஸ்னஸ் பெருக போகுது, பிஸ்னஸ் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது, ஒரு நல்ல மாபெரும் வளர்ச்சி முன்னேற்றங்கள் அடைய போகிறீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதி புதனும் அந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட மிதுனம், கடகம், சிம்மம் இந்த இடங்களை தான் அவர் டிராவல் பண்ண போகிறார். அப்போது அவருடைய பலமும் உங்களுக்கு பரிபூரண மேன்மைகள் அளிக்கும். இதில் செவ்வாய் ஆரம்பத்திலேயே சொந்த வீட்டில் நின்று அவரும் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்த, ஒரே வீட்டை 3 கிரகங்களுடைய பார்வை விழுது. ஒரு புறம் செவ்வாய், மறுபுறம் குரு, இன்னொரு புறம் சனி பகவான் வக்ர நிலை அடைஞ்சு பார்க்கறது ரொம்ப நல்லது. அப்போது இந்த கால அமைவுகளில் உங்களுக்கு இதுவரைக்கும் தடப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. ப்ரொமோஷன் மட்டும் அல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு திருப்பங்கள் உண்டாகும், நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், வீடு கட்டி பாதியில் நிற்கிது, கட்டின வீடு இன்னைக்கு வந்து பார்க்கும் பொழுது என்னால் அந்த வீட்டுக்கு குடி போக முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறேன், என்னன்னே தெரியல. வீடு கட்டின வரைக்கும் நல்லா இருந்தது, கட்டி என்னைக்கு இங்கே குடி வந்தனோ அப்ப இருந்த பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறேன். இந்த மாதிரியான சில சிக்கல்களில் அந்த பூமி வீடு சம்மந்தப்பட்ட சிக்கல்களில் இருக்கிறவங்களுக்கு 100% ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா சனி பார்வை அவ்வளோ ஒரு தாக்கத்தை கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கொடுத்துருச்சு. அந்த தாக்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையக்கூடிய காலமாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் விழுந்த இந்த சனி பார்வையால் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகளுடைய நிம்மதி சந்தோஷத்தில் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. சிலருக்கு கல்வி சார்ந்த ரீதியில் தடைகள் கொடுத்துருக்கும். இன்னும் சிலருக்கு திருமண வாய்ப்புகள், நீங்கள் செய்த திருமணமே இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு கேள்விக்குறியான நிலையை உண்டாக்கியிருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த பாதிப்புகளை சந்திச்சிருப்பாங்க. நல்ல தகுதியான பிள்ளைகளாக இருந்திருப்பாங்க.
அவங்களுக்கு அருமையான அமைவுகளாக இருக்கும். ஆனால் அந்த தகுதிக்குண்டான வாழ்க்கையும் அந்த தகுதிக்குண்டான வேலை வாய்ப்பும் அமையாத நிலைக்கு ஆளாக இருப்பாங்க. அப்போது அந்த நிலை மாறக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டங்களில் அமையும். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் திடீர் திருப்பங்களால் உங்கள் வாழ்க்கையினுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், மாபெரும் அமைப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு நீங்கப்பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அதாவது இது ஒரு அறுவடை காலமாக உங்களுக்கு இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% வெற்றிகளை அடைய போகிறீங்க. மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம்ன்றது ஒன்று இருக்குது. அந்த ஜனன ஜாதகத்தில் லக்னம், லக்னத்திற்கு திசா புத்திகள், யோக திசை உங்களுக்கு நடக்கணும். பாதக திசை நடந்தால் இந்த நான் சொன்ன பலன்கள் மாறுதலாக இருக்கும். அதனால் தயவு செய்து இதில் குறிப்பிட்ட பேருக்கு இந்த பலன்கள் எதிர்மறைவாக கூட இருக்கலாம். அவங்க இந்த காணொலியை பார்த்து வருத்தப்பட வேண்டாம். காரணம் என்னென்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்திகள் பொறுத்தும் இந்த கிரகங்கள் சர்வாஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த அமைவுகள் உங்களுக்கு இன்னும் முழுமையாக கிடைக்குமா இல்லை ரொம்ப குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுங்க. 100% வெற்றி அடைவீங்க. ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.